தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரயேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகிறோம். ஜனவரி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. ஓகேங்களா? திருக்காட்சி பெருவிழா நம்ம என்ன பண்ணுவோம்? வழக்கமாக வீட்டில் காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுவோம். பூசைக்கு போயிட்டு வந்துட்டு பூசை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணுவோம்? குடியில் பிரிப்போம். குடியில் பிரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? பொங்கல் வைப்போம். மூன்று ராஜா பொங்கல் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுவோம். ஓகேங்களா? ஸோ பொங்கல் வச்சு அழகாக குடிலெல்லாம் பிரிச்சுட்டு மூன்று ராஜாக்கள் வச்சு குடியெல்லாம் பிரிச்சுட்டு என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் அழகாக தொடச்சி பேக் பண்ணி அடுத்த வருஷத்துக்காக நம்ம பேக் பண்ணி வச்சுருவோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுவோம்? இன்றைய நாளில் வந்து திருக்காட்சி பெருவிழா கடவுள் வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு குட்டியூண்டு ஒரு நாட்டில் பிறக்கிறாரு. ஓகேங்களா? அப்படி பிறந்தாலும் என்ன பண்ணுறாரு? எல்லாருக்கும் காட்சி கொடுக்குறாரு. அங்கே இருக்கிற இடையர்கள், ஏதோ பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் கூப்பிடல அவர். அங்கே இருக்கிற இடையர்கள், ஓகேங்களா, அப்படிப்பட்ட ஆளுங்கள். அதுவும் இல்லாமல் ஞானிகளுக்கும் இடையர்களுக்கும் மட்டும்தான் தெரியப்படுத்தினார். ஓகேங்களா? உனக்கு ஒருவேளை ஞானம் அதிகமாக இருந்தால் தான் கடவுள் பிறந்திருக்காருன்னு நமக்கு தெரியும். அதே இல்லைன்னா ஒன்றுமில்லாத அந்த குழந்தைகள் இடையர்கள் மாதிரி இருந்தோம்னாலும் நமக்கு வானதூதர்கள் மூலமாக அறிவிப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ஆனால் கடவுள் நம்மளை இப்போ தேர்ந்தெடுத்திருக்காரு. நம்ம எல்லாருக்கும் அவர் காட்டியிருக்காரு, அவருடைய பிறப்பை வந்து காட்டியிருக்காரு. அதை மூலமாக என்ன பண்ணணும்? சாத்தானை நம்ம வெற்றி கொள்ளணும். ஓகேங்களா? கடவுள் பிறந்துட்டார், அவர் நமக்கு காட்சி திருக்காட்சி கொடுத்துட்டாரு. அவர் தான் நமக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் தான் கடவுள்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமேல் என்ன பண்ணணும்? பாவத்தை விட்டுட்டு இனிமேலாவது நேரிய வழியில் நடக்க நம்ம முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? அவர் பிறந்தது எதுக்காக? நமக்காக. கல்வாரி மலையில் நமக்காக ரத்தம் சிந்துவதற்காகவே பிறந்திருக்காரு. நம்ம பாவத்தெல்லாம் எடுத்துக்கிட்டார். அவர் அவரால் அன்றி வேறு யாரும் விண்ணகத்துக்குள்ளே நுழையவே முடியாது. ஏன்னா நம்ம அவ்வளோ பாவிகள். ஓகேங்களா? ஸோ நம்ம பாவத்துக்காக பூமியில் பிறந்த கடவுளுடைய காட்சி வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதனால் எல்லோரும் இன்றைக்கி சர்ச்சுக்கு போங்க, சர்ச்சுக்கு போகிறோம். கடவுளுடைய கடை கடவுளுடைய நாளை வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடுறோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சில பேர் இந்த வருஷம் குடில் வச்சுருக்க மாட்டீங்க, எதுக்குடா அப்படின்னு. ஒழுங்காக அடுத்த வருஷமாவது நல்ல ஒரு குடிலாக செய்யுங்க. ஓகேங்களா? என்ன மிஞ்சி போனால் ஆயிரம் ரூபாய் கூட ஆகாது. ஓகேங்களா? அந்த சுரூபங்கள்லாம். அதனால் ட்ரை பண்ணுங்கள் நெக்ஸ்ட் இயராவது. ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.